இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பதற்காக
நடைபெறுகின்ற போட்டியினை துவக்கி வைக்கிறதற்காக நடுமன்றிற்கான இரண்டாம் பரிசு வழங்கிய R Ashokkumar, vice chairman, R R international school அவர்களும்
உங்களால கூட்டுக்கோ இல்லையா?
பூஞ்சிட்டுக்கு துவக்கி வைப்பவர் E V R P Kumaran X M C. One two three.
போட்டு
பார்வையாளர்கள் ஓரமாக மாமலை செல்கிறது. பார்வையாளர்கள் ஓரமாக நிற்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம்.
பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். அங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொங்கு தலை கம்பா தெரியுது பாரு.
பார்வையாளர்கள் ஓரமாக நில்லுங்க. டூ யாரும் தள்ள வேண்டாம்.
கண்கொள்ளா காட்சியா, கண்கொள்ளா காட்சி. மாடுகளா குதிரைகளா? பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகளுக்கு பார்த்தா அதே ரிசல்ட் தான். ரிசல்ட் மாறல. நடந்து முடித்த தேன் சீட்டு இரண்டாம் சுற்றுல இங்க பார்த்தா அதே ரிசல்ட் தான். ரிசல்ட் ஒண்ணு மாறல. பதினைந்து வண்டிகள் அங்க ரோடு முழுவதும் வண்டிகளாக ஒரே பச்சை பசேர்னு தெரியுது பாரு. நடுவ திட்டு நடுவ திட்டு நடுவ திட்டு வேடியம் கம்மியாக வர மாதிரி இருக்கு. பதினைந்து வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல. பைபாஸில் நிற்கிற அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்.
போட்டு போட்டு
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு போடியா கம்பமா?
நல்ல மாடுகளாக விடுவது இந்த செட்டு மொத்தம் எடுத்துக்குவாங்க.
ம் நல்ல மாடுகள் வரும். நல்லா இது ஒண்ணு, அது ரெண்டு, அது மூணு.
போட்டு நல்லா இல்லை, பின்னாடி எல்லாமே நல்ல மாடுகள்.
கடுமையான கடுமையான போராட்டம்,
ஆ
அஞ்சு ஆறு ஜோடி மாடு நல்ல மாடு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு போடியா கம்பமா? கம்பமா கூடலூரா? கம்பமா கம்பமா தேவாரமா கூடலூரா? கம்பமா கூடலூரா அணை பட்டியா?
ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கோடி சின்னா தேவர் முத்தையன் செட்டிப்பட்டி பாலு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாலு மாட்டின் உரிமையாளர். இரண்டாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த ஆர்மி இணைந்து ஆசை போட்டாங்க.
மூன்றாவதாக கம்பம் அழகு தேவ நினைவாக அனுமந்தன்பட்டி இளங்கோவான் தேவாரம் சகாயர் பிரவீன் குமார் வல்ல கறிஞர் இணைந்த தம்பிடா ரெண்டு வண்டி முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, வாங்க வாங்க, அன்பா சொன்னா கேளுங்க, வாங்க பாப்பா, தள்ளி விடு தள்ளி விடு தள்ளி விடு, வண்டியை தள்ளி விடு. ஏடாப்பா ரெண்டு வண்டி பத்து வண்டி ஆயிரும் தானே, அந்த ஒரு வண்டி பின்ன பின் பின்னடிக்குது பாரு. வா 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 வா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு கம்பம் அழகு தேவர் நினைவாக அனுமந்தன்பட்டி இளங்கோவன் பிரவீன் குமார் தேவாரம் சகாயர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக சின்னா தேவர் போடி சின்னா தேவர் கொத்தையன் செட்டிப்பட்டி பாலு ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பாலு.
போகிறான் போட்டு.
மூன்றாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த் ஆர்மி ஆசை கோட்டாண்டி அரசே.
அங்கே வர மாதிரி இப்படி மறைச்சு நிப்பாட்டினா தெரியாது வாசு, இப்படின்னு பாட்டினா தான் தெரியும்.
நான்காவதாக தேவர் இணைந்து
நல்ல மாடலாக ஓட்டம். ம் ஐயா போ வாசு.
சகாயன் சகாயன் தேவாரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். ஏய் இதே காலையிலே போயாச்சு. வேற மாடு வந்து சத்தம். அருமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த ஆர்மி ஆனந்த ஆர்மி ஆசாய் கோட்டாங்கி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அறவே.
ம் ம்
கடுமையான போராட்டம், கடுமையான. மூன்றாவதாக கூடலூர் கொப்பம் தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு வெற்றி வாழ் பண்ணையா. கடுமையான போராட்டம், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். இங்க பாரு, உள்ள வண்டி யாரு குந்தி வச்சு வண்டியில உட்கார்ந்து இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பா மாநகர் அல்லகு தேவர் நினைவாக அனுமந்தன் பட்டி இளங்கோவன் இளங்கோவன் பிரவீன் குமார் ஆர்மி இணைந்து தேவாரம் சகாயர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணார். இரண்டாவதாக கம்பம் அதெல்லாம் நெருப்பு அஞ்சு இருக்கு, அஞ்சு. கம்பம் முத்து கருப்பர் ரஹீம் ராவுத்தர்.
பக்கத்தில்
லாரி கொஞ்சம் முன்னாடி போங்க, லாரி முன்னாடி போ.
ஸ்லோ
ஆமா ஆமா, முத்து கருப்பத்தேவர் போட்டுக்கியா. சீனா கானா முத்து ரஹீம் ராவுத்தர் கம்பம் இணைந்து மூன்றாவதாக.
ஸ்லோ ஸ்லோண்ணே.
இரண்டாவதாக கூடலூர் மக்கள் தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து இரண்டாவதாக. முதலாவதாக கம்பம் அழகு தேவர் நினைவாக கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சரவணனா அன்புவா தெய்வமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சத்திரனா அரவிந்தா. ஐந்து வண்டிகள் தனியா, அனைத்து வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா சரவணனா கடுமையான போராட்டத்தின் மீண்டும் முதலாவதாக கம்பம் மாநகர், கம்பம் மாநகர் அண்ணாக்கு தேவர் நினைவாக அனுமந்தன் பற்றி இளங்கோ பிரவீன் குமார் சகாயர் தேவாரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக கூடலூர் மக்கள் தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வண்ணக்கரிகர் அன்பு. மூன்றாவதாக கம்பா மூணாக்கானா முத்து ரஹீம் ராவுத்தர் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக கடுமையான போட்டி நான் எதுல நான்காவதாக உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ மூன்றாண்டிப்பட்டி சுமன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சந்திராஜ். தேவாரம் சுமன் உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ் கடுமையான போட்டி பின் மூன்றாவதாக.
முதலாவதாக தேவாரம் சகாயர் கம்பம் அன்னைக்கு தேவர் நினைவாக போய் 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 டூலர் ஒன்னா கூட்டுக்கு பாரு. போங்க போங்க முன்னாடி போங்க முன்னாடி போங்க. நாட்டை கொண்டிருக்க பூஜிட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கம்பம் மாநகர் அழகு தேவர் நினைவாக தள்ளிவிடு தள்ளிவிடு அழகு தேவர் நினைவாக அனுமந்தன் பட்டி இளங்கோவன் பிரவீன் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி சகாயர் இணைந்து சரவணார். இரண்டாவதாக கூடலூர் பொக்கத்தேவர் நினைவாக கொத்து வட்டி அன்பு வெட்டி கால் பண்ண இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவது உப்பார்பட்டி உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ் கௌசிக் மகாதேவ் குமார். கடுமையான போராட்டம் நடந்து முடிந்ததுல ஒன்னு ரெண்டு சொல்லலாம். முதலாவதாக வேலூர் அனந்தம் கௌசிக், இரண்டாவதாக கம்பம் பால் கண்ணன் மாதவன். இறங்குது இறங்குது இறங்கி நிக்கட்டு. வண்டி பட்டி பூ கொம்பு வைங்க.
போட்டும் போட்டும்.
முத்து கம்பம் ரஞ்சித் ராவுபடி.
மறைக்காதே.
ஒண்டிப்பட்டி மனோஜ் ஓட்டுறது நாலாவது போகுது. திருப்பி எது வருதுன்னு பார்ப்போம். முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கப்ப மாநகர் அனுமந்தன்பட்டி இளங்கோவன் பிரவீன் குமார்.
ஸ்லோ.
கடுமையான போராட்டம். சகாயர் இணைந்து தேவாரம் சகாயர் இணைந்து முதலாவதாக தனியாக, இரண்டாவதாக சீனா கானா முத்து. சீனா கானா முத்து ஓடும் போதுப்பா, நின்றுக்க போலாம், நின்றுக்கங்க நின்றுக்கங்க. எல்லா மாட்டையும் ஓடியாரா. நெல்லு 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 போடியா தம்பி, நெல்லியா சரவணே அவனை நிப்பாட்டி விடியா போத நிப்பாட்டி. ஓட்டாளி சொன்னா கேளியா, நில்லியா. சரி, முத மாடு கம்பம் அருக நில்லுனா ஓட்டாளி சொல்ற, அப்புறம் நாங்க சொல்றோம் இருக்கோம்னு இருச்சா போயிடலாம். என்றானா நின்றா தம்பி. முதலாவதாக ஏ ஓடியாராம சரவணே ஆள் அதிகமா ஓடியாருது. பாட்டி நீ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக கடுமையான போராட்டம்.
ஓரமாக நிப்பாட்டு, ஓரமாக.
முதலிடத்தை பிடிப்பதற்கு சரவணனா செல்வமா அன்புவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அனுமந்தன்பட்டி இளங்கோவான்.
ஆ டேய் ஏய் பைக் ஒதுங்களா, வண்டி வரணும் ஒதுங்களா. டேய் பைக் ஒதுங்களா. ம்
கடுமையான போராட்டம்.
போட்டு
கடுமையான போராட்டம்,
ஸ்லோவாக போ, இப்படியே போகாத, அலந்தாலி போகும் மண் துண்டு.
கடுமையான போராட்டம். முன்கான தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்புவா. கடுமையான போராட்டம். தெய்வமா சரவணனா? கடுமையான போராட்டம் இருக்கு. கூடலூர் கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து முதலாவதாக போடுவா போடுவா மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டோம். இரண்டாவதாக கம்பம் அழகு தேவர் நினைவாக அனுமந்தன் பட்டி இளங்கோவன் பிரவீன் குமார் தேவாரம் ஜகாயர் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக சீனா கானா முத்து தேவா ரஹீம் ராவுதர் கம்பம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
ஸ்லோ
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு அன்புவா சரவணனா தெய்வமா? கூடலூரா கம்பமா அனுமந்தன் பட்டியா? ராஜகுமார் நாலாவது போனேன், நாலாவது வர்றேன். பாரு விஜயகுமாரியா அவன் பேரு ராஜகுமார் இல்ல, விஜயகுமார். ஆஹ் நான்காவதாக அணைப்பட்டி சுப்பு தேவர் விஜயகுமார் கே எம் பட்டி மலை அஜித் பிரதர் இணைந்து நான்காவதாக விஜயகுமார் நான்காவதாக. முதலாவதாக கூடலூர் கூடலூர் கடுமையான போராட்டம். சரவணனா அன்புவா அனுமந்தன் பட்டியா கம்பமா கூடலூரா? கடுமையான போராட்டம். ஓட்டில இதுல ஓட்டு தார புகை பரிது வரைய பார். மாடுகளா குதிரைகளா? கண்கொள்ளா காட்சியா, கண்கொள்ளா காட்சி. கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக மீண்டும் முதலாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவதாக கம்பம் அழகு தேவர் நினைவாக அனுமந்தன் பட்டி இளங்கோவன் பிரவீன் குமார்.
ஸ்லோ.
தேவாரம் ஜகாயர் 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 இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா. மூன்றாவதாக சீனா கானா முத்து தேவர் கம்பம் ராஜிம் ராவுதர் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக அணைப்பட்டி சுப்பு தேவர் விஜயகுமார் கே எம் பட்டி மலை அஜித் பிரதர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அஜித் குமார். இப்ப தெரியல எங்களுக்கு கண்ணுக்கு. மூன்று வண்டிகள் மட்டுமே தெரியுது. முதலாவதாக கூடலூர் கூடலூர்
பைபாஸ்ல ரெண்டு பைபாஸ் ரெண்டு பேரும் தனியாக போய்க்கலாம். ரெண்டு பக்கம் போகுது. நான் அவன் அப்பயே சொல்லிட்டான்ல, பைபாஸ் அந்த பக்கம் போனா அந்த பக்கம் போயிட்டு
இரண்டாவதாக கம்ப மாநகர் அழகு தேவர் நினைவாக அனுமந்தன் பட்டி இளங்கோவன் ஆர்மி அட்வொகேட் தேவாரம் ஜகாயர் ஜகாயர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா.
அவன் அப்பயே அங்கேயே சொல்லி ஸ்லோ.
மூன்றாவதாக தீனாகாடா மூத்து தேவன் கம்பம் ரஹீம் ராவுதர் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. திட்டு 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 தெரிஞ்ச திட்டு தான் இருந்தாலும் ஞாபகப்படுத்துற நடுவ திட்டு. ஒட்டாளிகள் கவனத்திற்கு நடுவ திட்டு. இந்த காரை லெப்ட்ல பைபாஸ் விட போட்டா
டேபிள்
அப்படியே பைபாஸ் விட்டு ஓரமா நிப்பாட்டு போட்டோம். வாப்பா வாப்பா கேமரா கேமரா.
கார் நம்பர் சொல்ல.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடலூர் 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 கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு கூடலூர். இரண்டாவதாக கம்ப மாநகர் அல்லக்கு தேவர் நினைவாக அல்லக்கு தேவர் நினைவாக அனுமந்தன் பட்டி பிரவீன்குமார் இளங்கோவான் தேவாரம் தகாயர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக கம்ப மாநகர் சீனாகாலா முத்து தேவர் ரஹீம் ராவுத்தர் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். முதலாவதாக கூடலூர் கூடலூர் கூடலூர். இரண்டாவதாக கம்பம் அனுமந்தன் பட்டி தேவாரம்.
போட்டும் போட்டும் போட்டும்.
மூன்றாவதாக கம்பம் மாநகர் கம்பம் மாநகர் ரஹீம் ராவுத்தர் சீனாகானா முத்து தேவாரம். நான்காவதாக அணைப்பட்டி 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 விஜயகுமார்
கொடியா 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 கொடுத்துரு.
கே எம் பட்டி.
பார்வையாளர்கள் வழிவிட்டு கொடுங்க. நே பார்வையாளர்கள் வழிவிட்டு கொடுங்க வர்ற வண்டிகளுக்கு.